கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இந்த கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டவுடன் முந்திக் கொண்டு ஓடி போய் தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரண தொகையாக அரசு முன்னின்று கொடுத்தது. ஆக அந்த அரசு, பீகார் அரசு மது விலக்கை நோக்கி இருக்கின்றது. தமிழ்நாடு அரசு மதுவை நோக்கி இருக்கின்றது.
வந்து இந்த சம்பவம் ஏற்பட்டது. கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 70-90க்கு மேற்பட்ட ஒரு நபர்கள் வந்து அங்க உயிரிழந்தாங்க. அந்த சம்பவத்தை கண்டித்து நம்ம முதல்வர் என்ன செஞ்சிருந்தாரு அப்படின்னா, இனிமே வந்து தமிழ்நாட்டுல இந்த சம்பவம் நடக்காது, இனிமே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சு மாவட்ட ஆட்சியாளர்களை அமைச்சு அங்க எங்கெல்லாம் நடக்குதோ வந்து அது இரும்பு கரங்கள் கொண்டு அடக்குங்க, நீங்க நசுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அதிகாரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சிருந்தாரு. அந்த குழு அமைச்சும் இது அவங்களால கட்டுப்படுத்த முடியலீங்க ஐயா.
இதெல்லாம் கண்துடைப்பு நாடகம். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழற மாதிரி அழுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டுல மது ஆறா ஓடுது. அரசாங்கமே தெருவுக்கு 4 கடை போட்டு மக்களுக்கு வழங்கிட்டு இருக்குது. வாரி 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 வழங்கிட்டு இருக்குது. போதைப் பொருள் கொடுமையான ஒண்ணு, ராஜ போதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதைக்காளான் இவைகள்லாம் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு கல்வி நிறுவனம், ஒரு பள்ளி, ஒரு கல்லூரி வளாகத்தை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள்ல போய் தேடினீங்கன்னா ஏராளமா கிடைக்கும்.
கள்ளச்சாராயத்துக்கு அனுமதி இருக்கு, ஆனா வந்து kallu கடைக்கு அனுமதி இல்ல. ஏங்க இது பிற மாநிலங்கள்ல நம்ம கேரளாவுல, ஆந்திராவுல, பிற மாநிலங்கள்ல எல்லாம் kallu இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல குறிப்பா ஏங்க ஐயா வந்து கல்லுக்கு தடை விதித்திருக்கிறாங்க?
தமிழ்நாட்டுல நாங்க 7.5 கோடி மக்கள் இருக்கிறோம். நாங்க 7.5 கோடி மக்களும் செம்மறி ஆடுகள். இதனுடைய வெளிப்பாடுதான் கல்கடை. நீங்க என்ன கேட்டீங்க, ஏன் kallu kadai திறக்கலன்னு கேட்டீங்க இல்லையா?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கள் ஒருங்கிணைப்பாளர் திரு நல்லுசாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயப்பா, சமீபத்துல சாராயம் விட்டுறதை தட்டி கேட்டதுல 2 பேர் இளைஞர்களை வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மயிலாடுதுறையில
ஆமாங்க ஐயா.
இதை பொறுத்த அளவுல என்னன்னா, அந்த சாராயம் விற்பவர்களுடைய ஆளுமை அதிகமா இருக்குதுன்னு பொருள்.
ம்.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயத்தினால விழுப்புரம் மாவட்டத்திலயுமே கள்ளக்குறிச்சியிலயுமே பல பேர் இறந்து இல்லையா
ம். ம். ஆமாங்க ஐயா. கிட்டத்தட்ட ஒரு 90 பேருக்கு இறந்துருந்தாங்க.
போனாங்க.
ம்.
ஆனா அரசனுடைய நடவடிக்கை அந்த கள்ளச்சாராய காய்ச்சறத, விற்கிறத, குடிக்கிறத ஊக்குவிப்பதாக இருக்கின்றது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த நிகழ்வு. மயிலாடுதுறையில் நடந்த
ம்.
ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்திலேயுமே கள்ளக்குறிச்சியிலே நடந்த நிகழ்வினுடைய மூன்றாவது நிகழ்வு தான் இது. ஏன்னா ஏன் இப்படி நடக்குதுன்னா, பீகாருங்கிற ஒரு மாநிலம், அங்க 9 ஆண்டுகளுக்கு முன்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தாங்க. அங்கே சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு மட்டும் விலக்களிப்பு. அண்மையில குற்ற ஆவண பதிவுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன, குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. இதை கேட்டா பெருமையா இருக்கு. அங்கேயும் கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டது.
ஐயா இப்போ
அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்து விட்டது. இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தியையும் விற்பனையையும் சாவையும் ஊக்குவித்ததாக இந்த நிவாரணம் அமையும் அப்படின்னு சொல்லி கொடுக்க மறுத்து விட்டது.
தமிழ்நாடு அரசு இதுக்கு வந்து நிதி கொடுத்ததுங்க ஐயா.
தமிழ்நாட்டுல விழுப்புரம் மாவட்டத்திலேயுமே அடுத்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இந்த கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டவுடன் முந்திக் கொண்டு ஓடி போய் தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரண தொகையாக அரசு முன்னின்று கொடுத்தது. ஆக அந்த அரசு, பீகார் அரசு மது விலக்கை நோக்கி இருக்கின்றது. தமிழ்நாடு அரசு மதுவை நோக்கி இருக்கின்றது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து மயிலாடுதுறையில இந்த நிகழ்வு நடந்திருக்குது. ஆக இப்போ குற்றவாளிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து தண்டிக்கப்படணும். ஆனா அதை ஊக்குவிக்கக்கூடிய நிலைமையில அரசனுடைய செயல்பாடு இருக்கு. அதான் வள்ளுவர் ஒரு குறள்ல சொல்றாரு, குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவென்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய தொழில். தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்து அங்கு ஒருப்பது வேந்து. ஒரு குற்றத்தை செய்தவன் மீண்டும் அந்த குற்றத்தை செய்யாத வகையில் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் உள்ளத்தில் அத்தகைய குற்ற எண்ணம் உதியாத விதத்தில் செய்த குற்றத்திற்கேற்ப தண்டனை வழங்குவது அரசினுடைய கடமை. It is a duty of the government. அடுத்து விவசாயிகள் பயிரிடுவாங்க நெல்லு. நெல்லு நாத்து கடையில களை முளைக்கும், அது இயற்கையானது.
அதே மாதிரி சமுதாயத்தில் குற்றவாளிகள் தோன்றுவதும் இயற்கையானதுதான். அந்த களைகளை பறித்து எப்படி அந்த பயிரை பயிரிட்டவர் காப்பாற்றுகின்றாரோ அதை போல குற்றவாளிகளுக்கு, கொடும் செயலை செய்யும் குற்றவாளிகளுக்கு உயரிய தண்டனை கொடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் அரசு என வள்ளுவர் பதிவு செய்கின்றார். ஏத்தடா தூக்குலிங்கிறாரு. அதே வள்ளுவர் கொல்லாமைன்னு சொன்னாரு. கொல்லான் புலாலை உண்ணா உனை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும், அதோட இடத்துல. ஆனா நீதி பரிபாலனம்னு வரும்போது ஏத்தடா தூக்குலிங்கிறாரு, இங்க கொலை செய்ய சொல்றாரு, அங்க வேண்டாங்கிறாரு. ஆக நீதி பரிபாலனம்னு வரும்போது தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஊத்தாங்கு ஒருப்பது வேந்து என்ற அடிப்படையில் இருக்கணும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. தராசு முள்ளு மாதிரி நிக்கணும். இங்க முள்ளு மாதிரி இல்ல.
ஐயா இப்ப வந்து
முள்ளு வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல தராசு முள்ளு மது பக்கம் சாஞ்சிருக்குது, பீகார்ல மது விளக்கு பக்கம் சாஞ்சிருக்குது. இதுதான் வேறுபாடு.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போ கள்ளக்குறிச்சியில வந்து இந்த சம்பவம் ஏற்பட்டது. கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 70-90க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து அங்க உயிரிழந்தாங்க. அந்த சம்பவத்தை கண்டித்து நம்ம முதல்வர் என்ன செஞ்சிருந்தாரு அப்படின்னா, இனிமே வந்து தமிழ்நாட்டுல இந்த சம்பவம் நடக்காது, இனிமே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சு மாவட்ட ஆட்சியாளர்களை அமைச்சு அங்க எங்கெல்லாம் நடக்குதோ வந்து அது இரும்பு கரங்கள் கொண்டு அடக்குங்க, நீங்க நசுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அதிகாரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சிருந்தாரு. அந்த குழு அமைச்சும் இது அவங்களால கட்டுப்படுத்த முடியலீங்க ஐயா.
இதெல்லாம் கண்துடைப்பு நாடகம். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழற மாதிரி அழுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, இந்த குழு அமைக்கிறத இந்த நடவடிக்கை எல்லாம் எப்படி இருக்குன்னா, நீங்களே மதுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க. அதாவது கொள்கை முடிவுன்னு என்ன? இன்னைக்கு கள்ளுக்கு தடை வச்சிருக்காங்க. ஆனா நீதிமன்றம் முதல் கூட என்ன சொல்றாங்கன்னா, it is the policy matter of the state government. இது தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு, அரசு தரப்பும் சொல்றாங்க, நீதிமன்றம் சொல்லுது. ஆனா நாங்க என்ன கேட்கிறோம்னா, கொள்கை முடிவுன்னு என்ன? We want interpretation for policy matter. வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு, consumption or prohibition, that is the policy matter of the government. மதுவா மதுவிலக்கா, மதுவா மதுவிலக்கா, மதுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க. ஏன் கள்ளுக்கு தடை? கள்ளுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாக எப்படி கொள்கை முடிவாகும்? இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல மது ஆறா ஓடுது. அரசாங்கமே தெருவுக்கு 4 கடை போட்டு மக்களுக்கு வழங்கிட்டு இருக்குது, வாரி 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 வழங்கிட்டு இருக்குது. போதைப் பொருள் கொடுமையான ஒண்ணு, ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதைக்காளான் இவைகள்லாம் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு கல்வி நிறுவனம், ஒரு பள்ளி, ஒரு கல்லூரி வளாகத்தை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள்ல போய் தேடினீங்கன்னா ஏராளமா கிடைக்குது. ஆக உணவின் ஒரு பகுதி கள், அது சென்னையில வாங்கி கொடுங்க, நான் மது வாங்கி தர்றேன், போதைப் பொருள் வாங்கி தர்றேன், கள்ளை வாங்கி கொடுங்க. ஆக இந்த அரசு எதை நோக்கி இருக்குது? மக்கள் நலனை நோக்கி அல்ல, மக்கள் நலனை புறந்தள்ளுது. இதான் வள்ளுவர் சொன்னாரு, குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிய நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இப்படி தமிழ்நாட்டுடைய அரசு செயல்பாடு இருந்தால் ஒட்டுமொத்த உலகு தமிழ்நாடு அரசை பார்த்து காரி துப்பு.
ஐயா, முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இளைஞர்கள் இங்க வாழ்ற வந்து தலைவர்கள் யாரும், அதாவது மக்கள் குடிகள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, போதையின் வழியில பயணிக்காதீங்க, ஒரு தந்தையா நான் உங்களுக்கு அறிவுறுத்துறேன் அப்படின்ற மாதிரி அறிவுரை எல்லாம் சொல்றாருங்க இல்லையா?
அவருக்கு போதை பொருள் என்ன தெரியல, போதை வழின்னு என்ன? அதாவது போதை பொருளை பத்தி தமிழ்நாட்டுல புரிதலே கிடையாது, முதல்வருக்கு இல்ல. போதை பொருள் என்று சர்வதேச அளவில் அடையாளம் காட்டப்பட்டு இருப்பது ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதை காளான், இவைகள் தான் போதைப் பொருள். சிங்கப்பூர்ல என்னுடைய சட்டப்பையில ஒரு 6 கிராம் அளவுக்கு அபின் இருந்தா நான் கைது செய்யப்படுவேன். I am under arrest, I am liable to be prosecuted. The burden of proof lies upon the accused side, not the prosecution side. நான் தான் நிரபராதின்னு 2 மாதத்துக்குள்ள நிரூபிக்கணும். நிரூபிக்க தவறினால் கேபிட்டல் பனிஷ்மெண்ட், மரண தண்டனை. எதுக்கு? போதைப் பொருள். அதே சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா மதுக்களுக்கு கடை போட்டு விற்கிறாங்க. அங்க பிராண்டி போதைப் பொருள், விஸ்கி போதைப் பொருள், ரம்மு போதைப் பொருள், சாராய ஓட்கா போதைப் பொருட்கள் என்று சொன்னால் சிறு சிறின்னு சிரிப்பாங்க. போதைப் பொருள் வேறு, மது வேறு. இவைகளெல்லாம் மதுக்கள். கள் உணவு, உலக அளவில் கள்ளை உணவு பட்டியலில் வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட கள்ளுக்கு தமிழ்நாட்டில் தடை, மதுக்களுக்கு கடை.
போதைப் பொருளை பொறுத்த அளவில் கண்டுகொள்ளா போக்கு. இதுதான் தமிழ்நாடு அரசனுடைய நிலைப்பாடு. இது எப்படி இருக்குதுன்னா, இந்த அறிவுரையெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, கருப்பட்டி கையில கொடுத்து அடுத்து செருப்புல அடிக்கிற மாதிரி இருக்கு.
இந்த மயிலாடுதுறையில நடந்த சம்பவத்தை ஒரு தனியார் நிறுவனம், அதாவது ஒளிபரப்பு சேனல் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து முன்னுதாரணமா நடந்தது, இது சாராய காய்ச்சிருந்தா அதை எதிர்த்து தடுத்த இளைஞர்களை வெட்டல, இது அவங்களுக்குள்ள ஒரு முன் விரோதம், அதனாலதான் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றாங்க ஐயா.
முன்விரோதம்னு சொல்றது வந்து அந்த நபர் சாராய வியாபாரியா இல்லையா? அரசாங்கத்துக்கிட்ட காவல்துறை இருக்கு, மத்த அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த நபர் சாராய வியாபாரி இல்லையா? சாராய வியாபாரி தானே. முன்வர விரோதம் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அவர் சாராயம் விற்றவர் தானே, அது குற்றம் தானே. முன் விரோதத்தால் நடந்திருக்கலாம், இருந்தாலும் அவர் கள்ளச்சாராயம் விற்றவர் தானே. அப்படின்னா கள்ளச்சாராயம் இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன பதில் சொல்றார் முதல்வர்? நிகழ்வு எப்படி வேணாலும் இருக்கலாம், காரணம் எது வேணாலும் இருக்கலாம். அவர் கள்ளச்சாராயம் வித்தாரா விற்கலையா? அவர்கிட்ட பல பேர் வாங்கி குடிக்கிறாங்களா இல்லையா? அதுக்கு என்ன பதில்? நிகழ்வுக்கு காரணம் வேறையா இருக்கலாம்.
இப்போ தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து கள்ளச்சாராயத்துக்கு அனுமதி இருக்கு, ஆனா வந்து kallu கடைக்கு அனுமதி இல்லை. ஏங்க ஐயா இது பிற மாநிலங்கள்ல, நம்ம கேரளாவுல, ஆந்திராவுல, பிற மாநிலங்கள்ல எல்லாம் kallu இருக்கு, ஆனா தமிழ்நாட்டுல குறிப்பா ஏங்க ஐயா வந்து கல்லுக்கு தடை விதித்திருக்கிறாங்க?
தமிழ்நாட்டுல நாங்க 7.5 கோடி மக்கள் இருக்கிறோம். நாங்க 7.5 கோடி மக்களும் செம்மறி ஆடுகள். இதனுடைய வெளிப்பாடுதான் கள் தடை. இதனுடைய வெளிப்பாடுதான் கள் தடை. நீங்க என்ன கேட்டீங்க? ஏன் kallu kadai திறக்கலன்னு கேட்டீங்க இல்லையா?
ம்.
நீங்களுமே புரிதல் இல்லாம இருக்கீங்க.
ம்.
நாங்கள் தமிழ்நாடு kallu iyyakkam
ம்.
தமிழ்நாடு அரசிடம் கல்லுக்கு அனுமதி கேட்கவில்லை, கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கவில்லை. 1950 ஜனவரி 26ஆம் தேதி அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை அநியாயமாக பறித்து கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்ட மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சியில் இருக்க வேண்டும்? நீங்கள் இறங்குங்கள். ஆளுமை உள்ளவர் கலப்படத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர் அந்த முதலமைச்சர் நாற்காலியில் அமரட்டும், நீங்கள் இறங்குங்கள். இதற்கு என்ன பதில்? எங்கே பதில்? அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே வந்திருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய பொறுப்பு முதல்வராகி உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில்? எங்கே பதில்? அடுத்து நீங்க kallu கடைன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு சொல்றேன். ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து kallu கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து kallu தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படியும் உலகளாவிய நடைமுறைப்படியும் கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது, உணவாக அறிவித்திட வேண்டும். இதை அறிவிக்க தவறினால் நீங்கள் முதல்வராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர். இறங்குங்கள் கீழே. இதைத்தான் கேட்கின்றோம். இவற்றையெல்லாம் வலியுறுத்தித்தான் வரும் மார்ச் மாதம் 3ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் கொங்கல் நகரில் கள் விடுதலை கருத்தரங்கம் நடைபெறும். இதுவரையில நாங்க 24 அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம். 14 கட்சிகளிலிருந்து பதில் வந்திருக்குது, கலந்து கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மீதி 10 கட்சிகளிடமிருந்து பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து கட்சியினரையும் வரவழைப்பது எங்களுடைய இலக்கு. அதில் கள்ளுக்கு ஆதரவான கருத்துக்களை விட முரணான கருத்துக்களைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், வரவேற்கின்றோம். அப்படி வந்தவர்கள் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான், கள்ளும் ஒரு மதுதான், இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை, தமிழ்நாடு கள் இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என இந்த கருத்தரங்கில் வந்து வாதிட்டு தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக வெற்றியை காட்டிவிட்டால் தமிழ்நாடு கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும்.
வெளிப்படுத்த வேண்டும்,
வெற்றி பெற்ற அவர்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
கருத்துக்கள் கொண்டவர்கள் தாராளமாக வரலாம்.
ஒரு கட்சி தலைவர் சொன்னாரு, எங்களுக்கு இது உடன்பாடு இல்லைன்னு. அவர்கிட்ட சொன்னோம், நீங்க முரண்பட்ட கருத்துக்களை வந்து தாராளமா வந்து பதிவு பண்ணலாம். வள்ளுவர் என்ன சொல்றாரு? நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நட்புக்கு இலக்கணம் என்னன்னா, வேடிக்கைக்கு விளையாட்டுக்கு விருந்துக்கு அல்ல நட்பு. நண்பன் தவறு செய்கின்ற பொழுது உங்களுடைய எண்ணம் தவறு, கொள்கை தவறு, கருத்து தவறு, சிந்தனை தவறு, கோட்பாடு தவறு, வழிமுறை தவறு என இடித்து சொல்வதற்கும் எடுத்து காட்டுவதற்கு தான் நட்பு. அந்த அடிப்படையில நீங்கள் எதிரான முரணான கருத்துக்களை பதிவு செய்யலாம். அப்படி பதிவு செய்து வெற்றி பெற்று விட்டால் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் இடம் பிடிப்பீர்கள். நீங்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றீர்கள். இது தமிழ்நாட்டு மக்களின் இதயங்களில் இடம் பிடித்து விடுவதால் உங்களுடைய செல்வாக்கு கூடும். வரும் 2026 வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதியாகும். இந்த அரிய வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்னு சொன்னோம்.
இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து கள்ள விற்பனைக்கு நம்ம அறிவுறுத்திட்டோம் அப்படின்னா, இங்க இருக்கிற தமிழ்நாட்டுடைய மதுக்கடைகள் இல்ல போதைப் பொருட்கள் வந்து முற்றிலுமா வந்து வியாபாரம் தடுக்கப்படும் அப்படின்றதுனால கல்லுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க இல்லையா?
கள்ளுக்கு அனுமதி நான் கேட்கல, தடை நீங்க தான் சொல்றோம்.
ம்.
அனுமதிங்கிறது அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26 கொடுத்துட்டுது.
ம்.
அநியாயமா எங்கிட்ட இருந்து அரசாங்கம் பறிச்சுக்கிட்டது.
ம்.
இதுல குற்றவாளி யாருன்னா அரசாங்கம் தான் குற்றவாளி, கல் இறக்குவோர் அல்ல. இன்னைக்கு கல் இறக்குனா காவல்துறை நடவடிக்கை எடுத்தா யார் குற்றவாளி? கல் இறக்குவாரா, பருகுவாரா? இல்லை, அரசுதான் குற்றவாளி. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. We want interpretation for Article 47. வர சொல்லுங்க. முதலமைச்சர் இருக்காரு, துணை முதலமைச்சர் இருக்காரு, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் இருக்காங்க, IAS IPS அதிகாரிகள் இருக்காங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. வர சொல்லுங்க, ஒரு வகுப்பு வர சொல்லுங்க. எங்க தரப்புல ஒருத்தர் மட்டும் வர்றோம். வாத வாதம் நடக்கட்டும் ஒரு அரங்கத்தில். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடக நண்பர்கள் மட்டுமே பார்வையாளர்கள், நேரடி ஒளிபரப்புக்கு அனுமதி இருக்கும். அந்த வாத விவாதத்தில் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார். கள்ளியக்கம் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வி தவறை ஒப்புக்கொள்ளும். இது அவர்களுக்கு விடுக்கும் சவால் அல்ல, வைக்கும் வேண்டுகோளே ஆகும். எங்களை நல்வழிப்படுத்துங்கள் கேட்கிறோம். இதனால உங்களுக்கு அரசியல் ஆதாயம், பெரிய ஆதாயம் உண்டு.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆனால் உங்களுக்கு பெரிய அளவில் அரசியல் ஆதாயம் வரும் 2026 கிடைக்கும். கட்சி, மாநில கட்சி எல்லாத்தையும் அழைக்கிறோம், எங்களை நல்வழிப்படுத்துங்கள்.
கண்டிப்பா. இப்ப வந்து இன்னும் ஒரு 6 மாத காலங்கள்ல வந்து தென்னை மரம் எல்லாம் வந்து அழிஞ்சுகிட்டு இருக்கு, அது மேல வந்து ஒரு நோய் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதோட முழு விவரம் என்னங்க ஐயா?
இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நீலகிரி மாவட்டத்தை தவிர தமிழ்நாடு முழுவதும் தென்னை பரவலா இருக்கு, ஏராளமா இருக்கு. ஒரு குன்றின் மேல் ஏறி நின்னா திரும்பக்கூடிய திசைதோறும் தென்னை மரங்களையே பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு தென்னை. இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி எல்லாமே பரவலா தென்னை நம்பித்தான் இருக்குது. அப்படிப்பட்ட தென்னைக்கு இப்ப பேராபத்து வந்திருக்கு. அந்த பேராபத்து எங்கிருந்து வருதுன்னா, கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சு இப்ப நாகப்பட்டினத்து வரல போயிட்டு இருக்கு. நாகப்பட்டினத்துல நோய் தாக்குதல் குறைவா இருக்கு, இங்க பொள்ளாச்சி பகுதியில கூடுதலா இருக்கு. அந்த பொள்ளாச்சி பகுதி நேற்று போயிருந்த அப்படியே கண்ணுல கண்ணீர் வந்துட்டுது. அந்த மரங்களை பார்த்தா பரிதாபமா இருக்குது, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்குது. நிறைய இடங்கள்ல அந்த மரத்தை தோன்றாங்க, வெட்டுறாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கு, விவசாயிகளுக்கு. இப்போ என்னென்ன நோயின்னு பாருங்க. அந்த வெள்ளையின்னு ஒரு ஈ தாக்குதல், அதனால பாத்தீங்கன்னா எல்லாம் மட்டை பூரா கரையேன்னு ஆயிட்டுது. அந்த மட்டைக்கு அடியில அப்படியே சாரை உறிஞ்சிக்கிட்டு இருக்குது வெள்ளையே தாக்குதல். அடுத்து பஞ்சு அசுவனி, அடுத்தது கேரள வாடல் நோய், தஞ்சாவூர் வாடல் நோய், அடுத்து ஈரியோ ஃபைட்னு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, அதுன்னு அப்படியே தான் இருக்கு. அந்த ஸ்லக்னு ஒரு சிலந்தி வந்தது, நத்தை, அது பரவலா அங்கங்க இருக்கு. அதே மாதிரி அந்த பச்சையத்தை சுரண்டி தின்னக்கூடிய அந்த கருந்தலை புழுவு இருக்கு, அங்கங்க இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா இன்னும் அந்த இலை பூரா மஞ்சள் நிறமா ஆகக்கூடிய ஒரு நோய், இந்த பென்சில் நுனி நோயின்னு சொல்லுவாங்க. இந்த பென்சில் நுனி கூரா இருக்குமல்ல, அந்த மாதிரி அந்த தென்னையினுடைய கூர்த்து சிறுத்து போய் காய்ப்பு இல்லாத போயிடும். அப்படிப்பட்ட ஒரு நோய். இப்படி பலதரப்பட்ட நோய்க்கு ஆளாயிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல பரவலா வந்து குறும்பு பூரா கொட்டிருச்சு, மேல குறும்பு ஒட்டவே இல்லை, இருக்கக்கூடிய காய்களுக்கு குறைவு, அது சிறுத்து போயிருக்குது, எடை குறைவா இருக்கு. இப்ப தேங்காய் வந்து விலை கூடி இருக்குது. தேங்காய் பருப்பு வந்து ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி 90 ரூபாய்க்கு ஒரு கிலோ வித்துது, இன்னைக்கு 150 ரூபாய்க்கு வந்திருக்குது. இதே இந்த நோய் கட்டுப்படுத்தப்படாமல் போனால், அரசாங்கமும் வேளாண்மை துறையும் ஒரு கண்டுகொள்ளா போக்கை தொடர்ந்து கடைபிடித்தால், இந்த நோயினுடைய தாக்குதல் நாகப்பட்டினம் வரை சென்றால் அப்போது ஒரு தேங்காய் 100 ரூபாயை தாண்டும். இந்த நோய் கட்டுப்படுத்தாமல் போனால் 6 மாதங்களில் ஒரு தேங்காய் விலை 100 ரூபாயை தாண்டும். இது உறுதி. இதுவரையில முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வேளாண் துறை அமைச்சரோ இது பற்றி எந்த அறிக்கையும் வெளியிடல. வேளாண் துறை தக்க நடவடிக்கை எடுத்தா தெரியல. அதே மாதிரி மத்திய அரசினுடைய தென்னை வளர்ச்சி வாரியம் அது ஒரு கண்டுகொள்ளா போக்கு தான் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு விவசாய விரோத போக்கு. ஏற்கனவே சமையல் எண்ணெய்னு வரும்போது 70% வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளுடைய உள்நாட்டு தேவை பூர்த்தி செய்யறதுக்காக. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தோனேசியா, மலேசியாவில இருந்து பாமாயில் இறக்குமதி பண்றோம். அமெரிக்கா போன்ற நாடுகள்ல சோயா எண்ணெயை இறக்குமதி பண்றோம். உக்ரைன்ல இருந்து சூரியகாந்தி எண்ணெய் இறக்குமதி பண்றோம். இதெல்லாம் குறைவு, அதிகமா பாம் ஆயில். அந்த பாம் ஆயில தான் பங்கீட்டு கடைகள்ல அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் மானியம் கொடுக்குது அரசு. இந்தியாவில் விளையக்கூடிய தேங்காய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகெண்ணெய், இதுக்கு மானியம் கிடையாது. அரசாங்கம் முன்னின்று பங்கீட்டு கடைகள்ல சந்தைப்படுத்துறதும் இல்லை. ஆக யாருகிட்ட ஓட்டை வாங்கி யாருடைய நலனை காட்சி பண்றீங்க? கிழக்கிந்திய கம்பெனி ஆண்டதுக்கு நீங்க ஆள்றதுக்கு என்ன வேறுபாடு? அந்நியன் ஆண்ட போது மகாத்மா காந்தி அந்நிய பொருட்களுடைய விற்பனை சந்தையா இந்தியா இருக்கக்கூடாதுன்னு தானே அந்நிய பொருட்களை வாங்கி குவிச்சு தீட்டு கொளுத்தினாரு. அப்படிப்பட்ட நாட்டுல சுதந்திரம் வாங்கி 78 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி சமையல் எண்ணெயை மானியம் கொடுத்து இறக்குமதி, இது ஒரு தேசிய அவமானம் இல்லையா? காந்திய கொள்கை ஆழமா குழி தோண்டி போச்சு. அப்படின்னா எதுக்கு காந்தி படம் 10 ரூபா நோட்டுல, எதுக்கு 500 ரூபா நோட்டுல காந்தி படம்? காந்தி இழிவுபடுத்துறக்கா? ஒரு நாடாளுமன்றத்துல பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வாய் திறந்திருப்பாரா? எதுக்கு நீங்க பாராளுமன்றம் போறீங்க? எதுக்கு சட்டப்பேரவைக்கு போறீங்க? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்காளர்களாகிய நாங்கள் வாக்களித்திருந்தால் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். நாங்க எப்படி வாக்களிக்கிறோம்? தேர்தல் வந்துட்டா என் வீட்டுல எவ்வளவு ஓட்டு, எவ்வளவு கொடுப்பேன் நீங்க எனக்கு அப்படின்னு பேரம் பேசி வாங்கிட்டு தான் வாக்கு சாவடிக்க போறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம்.
கண்டிப்பா பல்வேறு கல்லை பற்றியும் போதைப் பொருட்கள் பற்றியும் தமிழ்நாட்டுல உள்ள பல்வேறு சம்பவங்களை பற்றியும் எங்கள்கிட்ட நீண்ட நெடிய ஒரு பதில் அளிச்சதுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.